அனைவருக்கும் வணக்கம். UG-Tamil வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது பழந்தமிழ் இலக்கியங்களில் உளவியல். உளவியல் என்பது மனித நடத்தையை முறைப்படி ஆராயும் ஓர் அறிவியல் ஆகும். முதன் முதல்ல இந்த உளவியலை ஆன்மாவை பற்றிய அறிவியல் அப்படி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வில்லியம் ஜேம்ஸ் அப்படின்றவர் உள்ளத்தினுடைய வாழ்க்கையை பற்றிய அறிவியல் தான் இந்த உளவியல் அப்படின்னு சொன்னார். சரி, இந்த உளவியல் அப்படின்ற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் நம்ம சொல்லக்கூடிய சைக்காலஜி அப்படின்ற இந்த சொல்லுக்கான மூலச்சொல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கத்தில் தான் இருக்குது. சைக்கி லோஜஸ் அப்படின்ற ரெண்டு கோ கிரேக்க சொற்கள் இணைந்து தான் இந்த சைக்காலஜி அப்படின்ற சொல் உருவாகியிருக்கு. இதில் வந்திருக்கிற சைக்கி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆன்மா அப்படின்னு அர்த்தம். லோஜஸ் அப்படின்னா அறிவியல் அர்த்தம். அதனால தான் முதல்ல என்ன பண்ணியிருக்கிறாங்க, சைக்காலஜி அப்படின்றத ஆன்மாவை பற்றிய அறிவியல் அப்படின்னு நினச்சிருந்தாங்க. அதை வச்சுக்கிட்டு தான் உளவியல் அப்படின்றது மனித உள்ளத்தினுடைய தன்மையும் அதனுடைய செயல்பாடுகளையும் அதில் வரக்கூடிய நிகழ்ச்சிகளை பற்றிய ஒரு அறிவியல் அப்படின்னு ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதி வந்து விளக்கம் கொடுக்குது. ஒவ்வொரு மனுஷனும் தன்னை சார்ந்த நிலையில் முரண்பாடுகள் இல்லாத பண்பையும் சமூக அளவில் நன்னிலையிலான இணக்கத்தையும் பெற்றிருப்பது தான் உளநலத்தினுடைய ரெண்டு பெரிய தன்மைகள். அதாவது அவன் சமூகத்திலையும் தனி மனிதனாகவும் முரண்பாடுகள் இல்லாமலும் இணக்கமாக இருக்கிறது தான் நல்ல மனநிலையோட ஒரு மனிதன் வாழறான் அப்படின்றதுக்கு அடையாளம். இதில் ஏதாவது ஒன்று குறைவு ஏற்படும்னா அவனுக்குள்ளார ஏற்படக்கூடிய மனமுறிவு, மனப்போராட்டம், மன இறுக்கம் இது எல்லாமே அவனுடைய நடத்தையை ரொம்பவும் பாதிக்கும். இதனால அவனுடைய தனி மனித வாழ்க்கையும் சமூகம் சார்ந்த வாழ்க்கையும் சிக்கலுக்குள்ளாகும். இதனால அவனுடைய செயல்பாடுகளில் பிறழ்வுகள் தோன்றும். இந்த மாதிரியான பிறழ்ச்சி தான் மனப்பிறழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உளவியல் பிரச்சனையாக வெளிப்படுது அப்படின்றது உளவியல் ஆய்வாளர்களுடைய கருத்து. உளவியல் ஆய்வாளரான சிக்மண்ட் ஃப்ராய்டு அவருடைய சிந்தனையினுடையபடி நம்மளுடைய மனமானது மூன்று அடுக்குகளை கொண்டதாக குறிப்பிடுறாரு. ஒன்று நனவு மனம், இன்னொன்று நனவிலி மனம், இன்னொன்று ஆழ்மனம். ஒரு நிகழ்ச்சியையோ ஒரு செயலையோ பார்த்தோன்னே அதற்கு எதிராக நம்மிடம் தோன்றக்கூடிய ஒரு உணர்ச்சி தான் இந்த நனவு மனத்தினுடைய செயல்பாடாக இருக்கும். நனவிலி மனத்தில் காணப்படக்கூடிய இந்த சுய வெளிப்பாடுகளையும் உள உளத்தினுடைய இந்த வடுக்களையும் களைவதற்காக இந்த மனம் வந்து ஆற்றுப்படுத்தலை தானாகவே மேற்கொள்ள சில வழிமுறைகளை கையாள்குது கையாளுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு விஷயத்தை பற்றி கற்பனையாக எடுத்துக்கிறது, கோபம் பேச கோபமாக பேசுறது, புறங்கூறுறது, பொய் கூறுறது, இந்த மாதிரியான மொழி வினை வடிவங்களாக தான் நம் மனத்தினுடைய எண்ணங்கள் எல்லாமே வெளிப்படுது.
அதே மாதிரி ஆழ்மன எண்ணங்களும் அதனுடைய நிறைவேறாத ஆசைகள் தான் பெரும்பாலும் கனவுகளாக வெளிப்படுது அப்படின்னு இந்த உளவியல் ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரியான போக்குகள் எல்லாமே உருவாகிறதுக்கு மனுஷன் உள்ளத்தில் தோன்றக்கூடிய உணர்வுகள் தான் காரணமாக அமையுது. இதையெல்லாம் நல்லா அறிந்திருந்த பழங்கால தமிழர்கள் இந்த உணர்வுகளை எட்டாக வகைப்படுத்தியிருக்காங்க. இதை தொல்காப்பியர் நகையே அழுகை இளிவரல் மருட்கை அச்சம் பெருமிதம் வெகுளி உவகை என்று அப்பால் எட்டாம் மெய்ப்பாடு என்ப என்ற தொல்காப்பிய மெய்ப்பாட்டியல் நூற்பா வந்து நகை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என எட்டாக இந்த உணர்வுகளை மெய் அதாவது உணர்வுகளினுடைய வெளிப்பாடை வகைப்படுத்துது. இந்த நிலையில் மனித உணர்வுக்கும் அவனுடைய செயல்பாட்டிற்கும் இடையில இருக்கக்கூடிய காரண காரிய தொடர்புகளை உளவியல் அடிப்படையில் வகைப்படுத்தி காமிக்கிறாரு. அதாவது நகை அப்படின்ற ஒரு மெய்ப்பாடு தோன்றுதுன்னா அதற்கான நிலைக்களன்களாக நான்கு உணர்வுகளை அவர் எடுத்து காமிக்கிறாரு. எள்ளல் இளமை பேதமை மடன் என்று உள்ளப்பட்ட நகை நான்கு என்ப என்பது இந்த நூற்பா. இப்போ நகை அப்படின்ற அதாவது சிரிப்பு அப்படின்றது எப்பெல்லாம் வரும் அப்படின்றத வகைப்படுத்துகிறாரு. இதே மாதிரி ஒவ்வொரு மெய்ப்பாட்டுக்குமான நிலைக்களன்களாக நான்கு நான்கை பிரித்து கூறுவார் தொல்காப்பியர். இதனுடைய அடிப்படையில் நம்ம பழந்தமிழ் இலக்கியமான சங்க இலக்கியங்களில் என்னென்ன மாதிரியான உணர்ச்சி வெளிப்பாடுகள் இருக்குது அப்படின்றத இனி பார்ப்போம். சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய உளவியல் செய்திகளை அதில் இருக்கக்கூடிய கதை மாந்தர்களுடைய கூற்று வழி தான் நம்மளால் அறிஞ்சிக்க முடியும். அந்த வகையில் தொல்காப்பியர் தலைவன், தலைவி, தோழி, செவிலி, நற்றாய், பாங்கன் இந்த மாதிரியான வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எந்தெந்த இடத்துல எந்த மாதிரியான கூற்றுகளை நிகழ்த்துவாங்க அப்படின்றத பற்றி ஒரு பட்டியல் கொடுத்துருக்காரு. அதனுடைய அடிப்படையில் நம்ம ஒவ்வொருத்தனுடைய உளவியலையும் அவங்களுடைய மனநிலையையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். மாணவர்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த எந்த பாடலினுடைய பொருளை வேண்டுமானாலும் இந்த இடத்துல எழுதி அதற்குள்ளார இருக்கக்கூடிய அந்த கூற்றை நிகழ்த்திய கதை மாந்தரனுடைய மன உணர்வு எப்படி போகுது அப்படின்றத கூட நீங்கள் தேர்வில் எழுதலாம். ஆனால் இந்த இடத்துல இந்த பாடத்தில் நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மனப்பிறழ்வுக்கு காரணமாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்களை நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஒன்று மனமுறிவு, இன்னொன்று மனப்போராட்டம், இன்னொன்று மன இறுக்கம். இந்த மூன்றையும் எந்த வகையில் இந்த சங்க இலக்கியங்களில் நம்ம பார்க்க முடியுது அப்படின்றதுக்கு ஒரு ஒரு உதாரணத்தோட இந்த பாடத்தை நம்ம பார்க்கலாம். குறுந்தொகையில் இருபத்தி ஐந்தாவது பாடல், யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ அப்படின்னு வரக்கூடிய இந்த பாட்டில் தலைவன் வந்து ஒரு சமயத்தில் தலைவியோட ஒன்றாக கூடியிருக்கிறான். அந்த சமயத்தில் அந்த இடத்துல யாருமே இல்லை. ஒரு குருகுன்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான கொக்கு மட்டும் அந்த இடத்துல ஆரல் மீனை சாப்பிட்றதுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. அந்த கொக்கும் கூட நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் எப்படி இருக்கோம் அப்படின்றத பார்க்கல. இந்த மாதிரி சமயத்தில் தலைவன் அப்போது என்னோட கூடி இருக்கும் பொழுது சொன்ன உறுதிமொழிகள் எல்லாமே பொய்யா போச்சுன்னா நான் என்ன செய்வேன் அப்படின்னு தலைவி மனசு உடஞ்சி பேசுகிறதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்து மன இறுக்கம்.
நற்றிணை நூற்றி ஐந்தாவது பாடலில் தலைவனுடைய மன இறுக்கம் எப்படி இருக்குது அப்படின்றத இந்த பாட்டு காட்சிப்படுத்துது. அதாவது தலைவியோட எப்பவுமே சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடியவன் தலைவன். அதே சமயத்தில் பொருளீட்டவும் போகணும். இந்த ரெண்டுத்தையுமே விரும்பக்கூடியவனாக இருந்தாலும் ஒன்றோட ஒன்று விட்டு கொடுக்க முடியாமல் அவன் மனசு ரொம்ப தடுமாறும். இந்த இந்த உணர்வை வந்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பாடல் வந்து அஞ்சில் ஓதி அரும்படர் உறவே அப்படின்ற அந்த அடியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மனசு வேலைக்காக பொருள் ஈட்டுவதற்காக ரொம்ப தூரமாக அவன் பயணம் மேற்கொண்டிருக்கான். ஆனால் அவனுடைய மனசு என்ன பண்ணுதுன்னா தலைவியை நோக்கியே செஞ்சு போகுது. இதை இதை அவன் எப்படி சொல்கிறான் அப்படின்னா, மனமே நீ ரொம்ப தூரம் வந்துட்ட, ஆனால் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு பின்னாடி மறுபடியும் போய் தலைவியை பார்க்கணும் அப்படின்னு நீ நினைக்கிறியே, உன்னுடைய இந்த முயற்சி வந்து ரொம்ப நல்ல முயற்சி தான், என்னை வேலை செய்ய விடாமல் தடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெறுப் வெறுப்போட தன்னுடைய நெஞ்சுக்கு கூறுவதாக இந்த பாடல் அமையுது. இதே மாதிரி நற்றிணை எழுபத்தி ஐந்தாவது பாடலில் தலைவி மேலே விருப்பமடைந்து என்னுடைய நெஞ்சு அவளை பார்க்க போனாலும் அவளுடைய பார்வை என்னுடைய நெஞ்சு பிழைக்குமாறு அமையுமா, இல்லைன்னா என்னுடைய உள்ளம் உடையுமாறு இருக்குமா அப்படின்ற இந்த துயரை நினைத்து அவனுடைய மனம் வந்து இறுக்கம் கொள்வதாக இந்த பாடல் அமைகிறது. அடுத்து மனப்போராட்டம். நாம் விரும்புகிறத அடையணும்னு நினைக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ளர எழக்கூடிய போராட்டம், அதாவது இது சரியா இது தவறா அப்படின்னு நம்ம பரிசீலிக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ளார இந்த சமுதாயம் அதை என்ன நினைக்கும் அப்படின்னு யோசித்து உள்ளே எழக்கூடிய அந்த போராட்டம் தான் மனப்போராட்டம். இதை வந்து உளவியலாளர்கள் மூன்றாக வகைப்படுத்துகிறாங்க. ஒன்று அணுகுதல் அணுகுதல் போராட்டம், ரெண்டு அணுகுதல் விலகுதல் போராட்டம், மூணு விலகுதல் விலகுதல் போராட்டம். இந்த அணுகுதல் அணுகுதல் போராட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் ரெண்டு விதமான விஷயங்களில் விருப்பத்தை வைக்கிறது. ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக நமக்கு நமக்கு தோணும். இதில் எதை நம்ம அடையணும், எதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற அந்த மனப்போராட்டம் தான் அணுகுதல் அணுகுதல் போராட்டம். இதற்கு அந்த தலைவன் கூற்றாக நம்ம பார்த்த அந்த பாடலை கூட நம்ம சான்றாக காட்டலாம். அடுத்து அணுகுதல் விலகுதல் போராட்டம். நம்ம ஒன்று அடைய நினைக்கும் பொழுது இன்னொன்றுத்த இழக்க நேரிடும். இதுதான் வந்து அணுகுதல் விலகுதல் போராட்டம். இந்த பாடலில் தலைவன் தலைவியை திருமணம் செய்து கொள்வதாக கூறி நீண்ட நாள் காலம் கடத்துகிறான். அதை நினச்சி தலைவி பேசுவதாக குறுந்தொகையில் நூற்றி ரெண்டாவது பாட்டு, உள்ளின் உள்ளம் வேமே உள்ளாது இருப்பின் எம் அளவை தன்றே அப்படின்னு வரக்கூடிய இந்த பாட்டு. அதாவது தலைவனை நினைக்கும் பொழுது என் நெஞ்சம் வேகுகிறது. ஏன்னா அவன் சொன் அவன் வந்து என்னை திருமணம் செஞ்சுக்கிறதா சொன்னால் இது வரைக்கும் அவன் வரவே இல்லை அப்படின்றத நினைக்கும் பொழுது எனக்கு என் நெஞ்சம் வேகுற மாதிரி இருக்குது. ஒருவேளை அவனை நினைக்காம இருக்கலாம்னு நினச்சா அதுவும் என்னால் முடியலை. உள்ளாது இருப்பின் எம் அளவை தன்றே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டு சொல்கிறான். இப்படியெல்லாம் நான் அவனை நினச்சி வருத்தப்படவும் அவனை சேரணும்னு ஆசைப்படவும் தகுதி உடையவனாக அவன் இல்லை அப்படின்றத இந்த பாடலில் அவ சொல்கிறாள். உளவியல் அடிப்படையில் சொல்லப்பட்ட இந்த மூன்று போராட்டங்களில் அணுகுதல் விலகுதல் போராட்டம் தான் மிக கடுமையானது அப்படின்றத உளவியலாளர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன்னா இந்த வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்து தான் இருக்குது. இதற்கிடையிலான போராட்டம் தான் கடுமையாக இருக்குது. இந்த போராட்டத்தை தான் இந்த அணுகுதல் விலகுதல் கோட்பாட்டின் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து விலகுதல் விலகுதல் போராட்டம். அதாவது ஒரு நிகழ்வுனால ரெண்டு முடிவுகள் கிடைக்கலாம். அந்த ரெண்டு முடிவுகளையுமே நம்ம விரும்பலைன்னா கூட ஏதாவது ஒரு முடிவை நம்ம ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற சூழல்னால விளையக்கூடியது தான் இந்த விலகுதல் விலகுதல் போராட்டம். இந்த போராட்டத்துக்கு ஆட்பட்டவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ரெண்டு தீமைகளில் ஏதாவது ஒரு தீமையை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி, அதாவது குறைவான தீமையை வந்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி இந்த போராட்டம் இருக்கும். எடுத்துக்காட்டாக குறுந்தொகையில் வரக்கூடிய ஒரு பாடல், தெற்றென தூற்றலும் பழியே வாழ்தலும் பழியே பிரிவு தலைவரினே அப்படின்ற வ வரிகளில் தோழி வந்து தலைவனுக்கு வாயில் மறுக்கிறா. அந்த சமயத்தில் தலைவன் வந்து மடல் ஏறுவேன் அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி நான் மடல் ஏறினா இந்த பெண்ணால் தான் இவனுடைய நிலைமை இப்படி ஆச்சு அப்படின்னு இந்த ஊரார்கள் வந்து பழி தூற்றுவாங்க. அதனால பிரிவை ஏற்று வாழவும் முடியாது, மடல் ஏறி தூற்றவும் இயலாது அப்படின்னு இந்த ரெண்டுத்தையுமே தவிர்த்தே ஆக வேண்டிய நிலைக்கு அந்த தலைவன் ஆளாகி கடைசியில் விலகி இருக்கிறதே சரி அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றான். இதுதான் விலகுதல் விலகுதல் எனும் உள்ள போராட்டம். உளவியல் அடிப்படையில் அந்த மூன்று நிலைகளை இந்த தலைவன் தலைவி அந்த மாதிரியான மனிதர்களுடைய மனநிலையிலிருந்து நம்ம பார்த்தோம். இதே மாதிரி சங்க இலக்கியங்கள் விலங்குகளுடைய உளவியலையும் நமக்கு எடுத்து சொல்லியிருக்கு. குறுந்தொகை அறுபத்தி ஒன்பதாவது பாடலில் கருங்கண் தாக்கலை பெரும்பிரிது உற்றென கைம்மை உய்யா காமர் வந்தி கல்லா வன்பரல் கிளை முதற் சேர்த்தி ஓங்குவரை அடுக்கத்து பாய்ந்து உயிர் செகுக்கும் சாரல் நாட நடுநாள் வாரல் வாழியோ வருந்துதும் யாமே அப்படின்ற இந்த பாடல் தலைவன் வந்து இவளை சந்திக்கிறதுக்காக வர்ற இரவுக்குறியில் வரும் பொழுது இந்த மாதிரி இரவு நேரத்தில் நீங்கள் வராதிங்க, உங்களுக்கு ஏதாவது தீங்கு உண்டாகும் அப்படின்னு நாங்கள் வருத்தப்படுறோம் அப்படின்றத தோழி வந்து தலைவிக்கு தலைவன் கிட்ட சொல்கிறா. அப்படியான இந்த பாடலில் என்ன விஷயம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைவன் எப்படிப்பட்ட நாட்டுக்கு தலைவன் அப்படின்றத இதில் வரக்கூடிய இந்த செய்தி, அந்த விலங்குகளுடைய உள உளவியலை சொல்லக்கூடிய இந்த செய்தி விளக்குது. அதாவது கருப்பான கண்களை கொண்ட தாவும் இயல்பை கொண்ட இந்த ஆண் குரங்கு இறந்து போயிடுச்சு. அந்த ஆண் குரங்கு இறந்ததுனால பிரிவு துன்பத்தை தாங்க முடியாத அந்த பெண் குரங்கு என்ன பண்ணுதுன்னா, தன்னுடைய குட்டி, இது வரைக்கும் மரத்தில் கிளையில தாவியே பழகாத அந்த சின்ன குட்டியை வந்து என்ன பண்ணுது, அதனுடைய சுற்றத்தினரான மற்ற குரங்குகள்கிட்ட ஒப்படைச்சிட்டு ஒரு உயர்ந்த மலையில் ஏறி நின்று அங்கேருந்து குதித்து தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்ளுதான். அப்படிப்பட்ட காதல் நிறைந்த அந்த நாட்டுக்கு, அந்த விலங்குகளுக்குள்ளார ஒரு காதல் நிறைந்த அந்த நாட்டுக்கு தலைவனே, நீ வந்து நள்ளிரவில் வராத, அப்படி வந்தன்னா நானும் இந்த மாதிரி உனக்கு ஏதாவது தீங்கு நேர்ந்துச்சுன்னா என்னுடைய நிலையும் இப்படித்தான் ஆகும் அப்படின்றத சொல்கிறதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சங்க இலக்கியங்கள் மனிதர்கள், விலங்குகள் ஆகியவர்களுடைய உளவியலை மிக அழகாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இதில் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடல்களுமே கூட ஒவ்வொரு விதமான தன்னுணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களாக இருக்குது. அதை ஆழ்ந்து படிக்கும் பொழுது நம்ம உணரலாம். இந்த வகுப்பில் பழந்தமிழ் இலக்கியங்களில் உளவியல் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.